السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 49. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 49ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் மன உறுதியும் பொறுப்பாக்குதலும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தோய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். எங்களுடைய சேவைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால், எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் தாராளமாக எங்களுக்கு வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 49ஆம் நாள் பாடத்துல நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸினுடைய ஒரு சுருக்கம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் குகையில் இருந்த சம்பவத்தை தான் இங்கு நமக்கு சொல்றாங்க. நமக்கெல்லாம் இது மஷ்ஹூரான பிரபலியமான ஒரு சம்பவம் தான், நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ இந்த சம்பவத்தை தான் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, யா ரசூலல்லாஹ், முஷ்ரிக்கின்களுடைய அந்த கால் பாதம் நம்முடைய தலைக்கு மேல இருக்குது யா ரசூலல்லாஹ். அவர்கள் தன்னுடைய காலுக்கு கீழே பார்த்தா நாம தெரிஞ்சிருவோம், நம்ம மாட்டிக்கொள்வோம் யா ரசூலல்லாஹ், அவர்கள் கண்ணில் நம்ம படக்கூடாது, இப்ப என்ன பண்றது அப்படின்னு பதட்டத்தோடு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் நாயகத்தை பார்த்து கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? அபூபக்கரே, உங்களுடைய எண்ணம் என்ன? நம்ம ரெண்டு பேர் தான் இங்க இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்படி கிடையாது. நம்மோடு மூன்றாவது ஒரு நபராக அல்லாஹு தஆலா இருக்கிறான், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற ஒரு செய்தியினை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அப்போ இந்த ஒரு செய்தியை தான் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸு அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற தலைப்பின் கீழ் நாம் இந்த ஹதீஸினை அமைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது இரண்டாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இரண்டாவது ஹதீஸானது நபி செய்த துஆ என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துஆவை செய்தார்கள்? இந்த ஹதீஸ்ல அவர்களுடைய அருமை துணைவியாரான உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பயணத்துக்கு வெளியே போறாங்கன்னு சொன்னா, தன்னுடைய வீட்டை விட்டு அவர்கள் வெளியேறுகிறார்கள் என்று சொன்னால் ஒரு துஆவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த துஆ என்பதை என்ன என்பதை நாம் ஹதீஸில் வாசிக்கும் போது நாம் பார்ப்போம். அப்போ அந்த துஆவின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தவக்குலை கேட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் நீ எனக்கு பாதுகாப்பு தர வேண்டும் யா அல்லாஹ் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். முழு பொறுப்பையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவோடு ஆக்கினார்கள். அப்போ போகக்கூடிய வழியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றாக கேட்பார்கள். என்னன்னா, யா அல்லாஹ், நான் எந்த ஒரு அநீதம் இழைத்து விடாமலும், எந்த ஒரு சறுக்குதலை நான் காணாமலும், எந்த ஒரு வழிதவறுதல் என்ற ஒரு தவறான வழியில் போய்விடாமலும், எந்த ஒரு மடமைத்தனத்திலும் நான் போய்விடாமலும் என்னை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்ற இந்த நாலு விஷயத்தை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமாக இந்த ஹதீஸை, இந்த துஆவை நமக்கு கற்றுத் தருவார்கள். அப்போ இந்த ஒரு துஆ தான் இந்த ஹதீஸினுடைய ஒரு முழுமையாக இருக்கு. அந்த துஆவை தான் நமக்கு இங்கு கற்றுத் தருகிறார்கள். அப்போ அதன் காரணமாக தான் நபி செய்த துஆ என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸினை நாம் அமைத்திருக்கின்றோம்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 81வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய வரிசையில இந்த ஹதீஸு 81வது ஹதீஸாக இருக்கு. அஸ்ஸாமினு 8வது ஹதீஸாக இது இருக்கு. எதுல இந்த பாபுல் யகீனி வத்தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகள்ல இது 8வது ஹதீஸாக இது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது, அன் அபி பக்கரின் அஸ்-சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு, அமீருல் முஃமினீனான அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்துல்லாஹி, அப்போ அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னு சொன்னா அப்துல்லா என்பதாக தான் இருக்கின்றது. அப்போ அவருடைய புனை பெயர் தான் அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு என்று அவர்கள் இந்த பெயரை கொண்டு மஷ்ஹூர் ஆயிட்டாங்க, பிரபலியமானதாக இருக்கின்றது. ஆனா அவங்களுடைய இயற்பெயர் என்னது? அப்துல்லா என்பதாக தான் இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இப்ப இங்க அதுதான் போடுறாங்க. அப்துல்லாஹ் இப்னி உஸ்மான் இப்னி ஆமிர் இப்னி உமர் இப்னி கஅப் இப்னி சஅத் இப்னி தைம் இப்னி முர்ரத் இப்னி கஅப் இப்னி லுஐ இப்னி காலிபின் குரஷியித் அத்தமீமி ரதியல்லாஹு அன்ஹு என்பதாக சொல்றாங்க. அப்போ நம்ம பின்னாடி இருந்து பார்ப்போம் வாங்க. தமீமி கோத்திரத்தை சார்ந்த குறைஷி குலத்தை சார்ந்த காலிப் என்பவருடைய மகனான லுஐ என்பவருடைய மகனான கஅப் என்பவருடைய மகனான முர்ரத் என்பவருடைய மகனான தைம் என்பவருடைய மகனான சஅத் என்பவருடைய மகனான கஅப் என்பவருடைய மகனான உமர் என்பவருடைய மகனான ஆமிர் என்பவருடைய மகனான உஸ்மான் என்பவருடைய மகனான அப்துல்லா என்ற அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அப்போ அவங்களுடைய பரம்பரையை இங்க சொல்லி காட்டுறாங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹூவுடைய லமீரு அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து தான் போகுது. வஹுவ இன்னும் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களாகிறவர்கள், வ அபூஹு இன்னும் அவர்களுடைய தந்தையாகிறவர்கள். மேலேயே சொல்லிட்டாங்க அவங்களுடைய தந்தை பெயர் என்ன? உஸ்மான். அவர்களுக்கு அபு குஹாஃபா என்றும் ஒரு பெயர் சொல்லப்படும் என்பதாக நமக்கு சொல்றாங்க. அப்போ அவருடைய தந்தையான உஸ்மான் அவர்கள் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிறவர்கள், வ உம்முஹு இன்னும் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அவருடைய தாயாகிறவர்கள், சஹாபத்துன் இவர்கள் மூவரும் நபித்தோழர்களாக இருக்கின்றார்கள் என்பதை பதிவு செய்யறாங்க. அப்போ ஈமானோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டவர்கள், பார்த்தவர்களாக இவர்கள் மூவரும் இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியினை இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. ரதியல்லாஹு அன்ஹும் அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹும்முடைய லமீரு அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அவர்கள், அவர்கள் தந்தை, அவர்கள் தாய், இந்த மூவரையும் பார்த்தும் இந்த ஹும்முடைய லமீர் போகுது. சரிங்களா? இப்ப பாருங்க, கால அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நலர்து நான் பார்த்தேன், இலா அக்தாமில் முஷ்ரிகீன முஷ்ரிகீன்களுடைய பாதங்களை நான் பார்த்தேன், பாதங்களின் பக்கம் நான் பார்த்தேன். இப்ப முஷ்ரிகீன்களுடைய பாதங்களை நான் பார்த்தேன். எப்போ? வனஹனு இன்னும் நாங்கள் ஃபில் காரி குகையில் ஆகியிருந்தோம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் நாயகம் குகையில் ஆகியிருந்தார்கள் இல்லையா, அதை பத்தி தான் சொல்றாங்க. இந்த குகையில் நாங்கள் ஆகியிருந்தோம். வஹும் அந்த முஷ்ரிகீன்கள் ஆகிறவர்கள் அலா ருஊசினா எங்களுடைய தலைக்கு மேலே அவர்கள் இருந்தார்கள். இப்போ எங்களுக்கு தலைக்கு மேல நாங்க பார்த்தா அந்த முஷ்ரிக்கினுடைய கால் தெரியுது, அதை நான் பார்த்தேன். ஃபகுல்து எனவே நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹி அல்லாஹுடைய தூதரே, லவ் அன்ன அஹதஹும் நலர அந்த முஷ்ரிக்கின்களிலிருந்து ஒருவர் நம்மை பார்த்தால், தஹ்த கதமைஹி அவனுடைய இரு காலுக்கு கீழே அவன் பார்த்தால், அபுசரணா திட்டமாக நம்மை அவன் பார்த்து விடுவான். அப்போ அவங்க தன்னுடைய காலு கீழே பார்த்துட்டா நம்ம தெரிஞ்சிருவோம் யார சொல்லலாம், நம் அவருடைய பார்வையில் நாம் பட்டு விடுவோம் யா ரசூலல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் சொன்னேன். அப்போ ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா லன்னுக யா அபாபக்கரின், அபூபக்கரே உங்களுடைய எண்ணம் என்ன? பீஸ்னைனி இரண்டு நபர்களை கொண்டா இருக்கின்றது. இப்ப நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கின்றோம் என்றுதான் உங்கள் எண்ணமா? அல்லாஹு சாலிசுஹுமா, அல்லாஹு அந்த இரண்டு நபர்களில் மூன்றாம் ஒருவனாக இருக்கும் நிலையில் அந்த இரண்டு நபர்களை கொண்டு நீ என்ன எண்ணுகிறாய்? அப்போ நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் எண்ணம் அதுதானா? அல்லாஹு தஆலா நம்மோடு மூன்றாவது நபராக அல்லாஹு தஆலா இருக்கின்றான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள் என்ற ஒரு செய்தியினை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள்.
முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து ஒன்றாக சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் யகீனி வத்தவக்குல் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, அல்லாஹு தஆலா மூன்றாவது நபராக நம்மோடு இருக்கின்றான் என்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அப்போ அந்த வார்த்தையின் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, அல்லாஹின் மீது முழு பொறுப்பை சாற்றிக் கொள்ளுங்கள் அபூபக்கரே, நீங்கள் முழு பொறுப்பை அல்லாஹ் மீது வைங்க, அல்லாஹ் நம்மளை பார்த்துப்பான், அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான் என்ற அந்த நம்பிக்கையில் முழு பொறுப்பையும் தவக்குலையும் அல்லாஹின் மீது நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு கருத்து இதன் மூலமாக நமக்கு புலப்படுகிறது. அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபின் கீழே, இந்த பாபுல் யகீனி வ தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடியதாக இது இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இதுதான் 81வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. இப்போ அடுத்தபடியாக 82வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். அத்தாசியு 9வது ஹதீஸாக இருக்கு. இந்த பாபுல் யகீனி வ தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகள்ல இது 9வது ஹதீஸாக இது இருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸு யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கு என்பதை பார்க்கும் பொழுது, அன் உம்மில் முஃமினீன உம்மி சலமத ரதியல்லாஹு அன்ஹா. அப்போ முஃமின்களுடைய தாயான அவர்களை தொட்டும் யார் அவங்க? உம்மி சலமத. இங்க அம்மி சலமான்னு போட்டிருக்காங்க, இது தப்பு. நுஸ்ஹாபல இங்க உம்மி என்பது வர்றதுதான் சரியாக இருக்கும், சரியானதும் கூட. அப்போ உம்மி சலமத ரதியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இவர்கள் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித துணைவியாராகவும் இருக்கிறாங்க, முஃமின்களுடைய தாயாகவும் இவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு சொல்லித் தராங்க. வஸ்முஹா, இன்னும் அவர்களுடைய பெயராகிறது ஹிந்து, ஹிந்து என்பதாக இருக்கின்றது. அவருடைய இயற்பெயர் என்ன? ஹிந்து. சரிங்களா? அவர்கள் யாருடைய மகளாக இருக்கின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது அந்த செய்தியும் இங்க நமக்கு பதிவு செய்யறாங்க. பிந்து அபி உமையத, உமையா என்பவருடைய தந்தையான ஹுதைஃபா என்பவருடைய மகளான ஹிந்து என்பவராக இருக்கிறார்கள். அல் மஹசூமியத்து, மஹசூமியா கோத்திரத்தை சார்ந்த உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களாக இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை இதன் மூலமாக தெளிவுபடுத்துறாங்க. ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
அவர்கள் சொல்கிறார்கள், அன்னன் நபிய, நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், கான அவர்களாகியிருந்தார்கள், இதா ஹரஜ மின் பைத்திஹி, அவர்களுடைய வீட்டிலிருந்து அவர்கள் வெளியேறினால், கால அவர்கள் சொல்வார்கள். அப்போ வீட்டில இருந்து அவங்க வெளியே புறப்படுறாங்கன்னு சொன்னா அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக அவர்கள் ஆகியிருப்பாங்க. எப்படி? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அலில்ல அவு உலல்ல அவு அஸில்ல அவு உஸல்ல அவு அவ்லிம அவு உதுலம அவு அஜ்ஹல அவு யுஜ்ஹல அலைய என்ற இந்த துஆவினை செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்ப பாருங்க, அந்த துஆவினுடைய அர்த்தத்தை நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹி, அல்லாஹினுடைய அந்த பெயரை கொண்டு நான் வெளியேறுகிறேன், புறப்படுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னும் சொல்வாங்க, தவக்கல்து அலல்லாஹி, அல்லாஹ்வின் மீதே நான் தவக்குல் வைத்து விட்டேன், அல்லாஹ்வையே நான் முழுதாக பொறுப்பாகனதாக நான் ஆக்கிவிட்டேன், பொறுப்பாளனாக நான் ஆக்கிவிட்டேன். அப்போ அல்லாஹ் தான் எனக்கு பொறுப்பாளன், அல்லாஹ் தான் என்னை பார்த்து கொள்வான் என்று முழு நம்பிக்கையும் நான் அவன் மீது வைத்து விட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். இன்னும் கேட்பார்கள் அல்லாஹ்விடத்தில், அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான் அஊது பிக உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன், உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். எதை? அன் அலில்ல, நான் வழிதவறி செல்வதை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவு உலல்ல, நான் வழிதவறி செய்யப்படுவதையும் வழிதவர செய்யப்படுவதையும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்போ நான் எந்த ஒரு விதத்திலும் வழி தவறாம போகக்கூடிய அந்த சூழ்நிலையை விட்டும் நான் உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுறேன் யா அல்லாஹ். நான் வழி தவறியும் போயிடக்கூடாது, யாராலும் வழிதவரப்படவும் போயிடக்கூடாது, வழிதவரப்பட்டும் நான் ஆகிவிடக்கூடாது என்பதையும் உன்னிடத்தில் நான் துஆ செய்யக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சாங்க. இன்னும் அவு அசில்ல அவு உசில்ல, அல்லது நான் சறுக்கி விடுவதையும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தருகிறேன். அவ் உசல்ல, இன்னும் சறுக்கி விடப்படுவதையும், பிறரால் நான் சறுக்கி விடப்படுவதையும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தருகிறேன். அப்போ நான் எந்த விதத்திலையும் சறுக்கி விழுந்துடக்கூடாது. சறுக்கி விடுறதுனா சும்மா தரையில சறுக்கி விடுறது கிடையாது. வழிதவறி தப்பான பாதையில தப்பான ஆட்களின் மீது நான் போய்விடவும் கூடாது.
யாராவது தப்பான நபர்களிடத்துல நான் மாட்டிக்கொள்ளவும் கூடாது. இன்னும் அந்த தப்பான நபர்களால் சறுக்கிவிடப்படவும் நான் கூடாது. அவர்கள் மூலமாக நான் திட்டம் தீட்டப்பட்டு நான் சறுக்கிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தருகிறேன் யா அல்லாஹ் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக துஆ செய்தார்கள். இன்னும் அடுத்தபடியாக அவ் அவ்லிம அவ் உதுலம, அல்லது நான் அநீதம் செய்வதை விட்டும் அல்லது நான் அநீதம் செய்யப்படுவதை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு செய்கிறேன், தேடுகிறேன் யா அல்லாஹ். அப்போ நான் போற வழியில யாருக்கும் அநீதம் செய்து விடவும் கூடாது, யாரும் என்னால் பாதிக்கப்பட்டு விடவும் கூடாது, யாருடைய ஹக்கிலையும் நான் எந்த ஒரு தவறும் நிகழ்த்தி விடாமல் என்னை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். என் மூலமாக அநீதம் நிகழாமல் நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். இன்னும் என் பக்கம் யாரின் மூலமாக அநீதம் இழைக்கப்படாமல் இருப்பதையும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் யா அல்லாஹ். அப்ப யாரும் எனக்கும் அநீதம் இழைத்தரக்கூடாது. யாருடைய வலையின் மீதோ யாருடைய அநீதத்தின் மீதோ இந்த பயணத்தின் மூலமாக நான் சிக்கிவிடக்கூடாது, அநீதம் இழைக்கப்பட்டவனாக நான் ஆகிவிடக்கூடாது என்பதையும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் யா அல்லாஹ் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். இன்னும் அவு அஜ்ஹல அவு யுஜ்ஹல அலைய, இன்னும் நான் அறிவிலியாக ஆகுவதையும் விட்டும், அவு யுஜ்ஹல அலைய, இன்னும் என் மீது அறிவிலியாக படுவதை விட்டும் நான் பாதுகாப்பு தருகிறேன். அப்போ எந்த ஒரு அறியாமையிலும் நான் சிக்கிவிடக்கூடாது. நான் எந்த ஒரு விஷயத்திலும் தெரியாம நான் செஞ்சு இந்த பயணத்தின் மூலமா நான் சிக்கிவிடக்கூடாது. இன்னும் என் மீது யாரின் மூலமாகவும் நான் சிக்கிவிடப்படவும் கூடாது. அப்போ யாருடைய அறிவில்லாமலும் யாருடைய அந்த அறியாமையிலும் நான் மாட்டிவிடவும் கூடாது. அவர்களுடைய அறியாமையில் நான் சிக்கிக்கொண்டு நான் தவிக்கவும் கூடாது என்பதை உன்னிடத்தில் நான் துஆ செய்கிறேன் யா அல்லாஹ் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவினை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு அறிவித்து தருகிறார்கள். ஹதீசுன் ஸஹீஹுன், இந்த ஹதீஸானது ஸஹீஹான ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை பதிவு செய்யறாங்க. இன்னும் பாருங்க, ரவாஹு அபூ தாவூத், அபூ தாவூத் இமாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்தார்கள். வத்திர்மிதியு, இன்னும் திர்மிதி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கின்றார்கள். வகைருஹுமா, இன்னும் அவர்கள் அல்லாத அந்த இருவர்கள் அல்லாத சில இமாம்களும் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கின்றார்கள் என்ற இந்த கூடுதல் செய்தியும் நமக்கு பதிவு செய்றாங்க. அப்ப அந்த இரண்டு இமாம்கள் அல்லாத இமாம்கள் யார் யாருன்னு பார்க்கும் பொழுது இமாம் நசஈ ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இமாம் அஹமது ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இமாம் இப்னு மாஜா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்போ இவர்களெல்லாம் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கின்றார்கள் என்பதையும் இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க, ஷரஹ்ல நமக்கு பதிவு செய்யறாங்க.
பி அசானீத சஹீஹத்தின், சஹீஹான இணைப்புகளில் அறிவித்து நிற்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் இங்கு நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். திர்மிதி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன், சஹீஹான ஹசனான ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை திர்மிதி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். வஹாதா, இன்னும் இதுவாகிறது, லெஃப்லு அபி தாவூத், அபூ தாவூத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வார்த்தையாக இருக்கின்றது. அப்ப அவர்களுடைய கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட அந்த வார்த்தைகளை தான் இந்த ஹதீஸில் நமக்கு தொகுத்து தந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு கூடுதல் செய்தியையும் நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். அல்ஹம்துலில்லா. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் யகீனி வத்தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பயணத்திற்கு புறப்படும் பொழுது முதலாவதாக சொல்லக்கூடிய வார்த்தையே தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீதே நான் தவக்குல் வைக்கிறேன், நான் முழு பொறுப்பை சாற்றிக் கொள்கிறேன் என்று சொன்னார்களா இல்லையா? அப்போ இந்த ஒரு வார்த்தை இங்கு இடம்பெறுவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் யகீனி வ தவக்குல் என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி நபி செய்த துஆ என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அல்ஹம்துலில்லா. அப்போ இத்தோடு இந்த பாடத்துல நாம் 81வது ஹதீஸ் இதையும் பார்த்தாச்சு, 82வது ஹதீஸான இந்த ஹதீஸையும் நாம் பார்த்தாச்சு. அப்ப இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகளை மட்டும் நாம் பார்த்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல நாம் இந்த 83வது ஹதீஸை பற்றி நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.